Mr ladies நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இதை விட சிறந்த சிகிச்சை நீரிழிவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்கும் போது யோகா இயற்கை மருத்துவம் ஒரு நல்ல தீர்வாவே இருக்கும். ஆக்சுவலா யோகா இயற்கை மருத்துவத்துல பாடி, மைண்ட், சோல் இது எல்லாமே இன்டர் ரிலேட்டட். இதுல என்ன ஒரு விஷயம் டிஸ்டர்ப் ஆனாலும் இன்னொரு லெவல் இம்பேலன்ஸ்டாவே இருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்துறதுக்கு யோகா இயற்கை மருத்துவம் இந்த நீரிழிவு நோய்க்கு என்ன பண்ணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த நீரிழிவுன்னா என்ன, நீரிழிவு நோய்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுப்போம். இதுல வந்து ரெண்டு விதமா இருக்கு. இன்சுலின் டிபெண்ட், இன்னும் இன்சுலின் நான் டிபெண்ட் அப்படின்னு சொல்றது. இன்சுலின் டிபெண்ட் அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த டைப் 1 டைப் 2 சொல்லக்கூடியது. நம்ம உடம்புல நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த உணவு பிரேக் டவுன் ஆகி அதுல இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் நமக்கு சுகர், அதாவது குளுக்கோஸா சுக்ரோஸ் வந்து நம்ம பாடியில யூட்டிலைஸ் ஆகும். இது நம்மளுடைய செல்லுல அந்த எனர்ஜியை அப்டேக் பண்றதுக்கு எது தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இன்சுலின்ற ஹார்மோன் தான் ரொம்ப முக்கியமான ரோலை பிளே பண்றது. அப்போ இந்த இன்சுலின் வந்து நமக்கு அந்த சுகரை அதை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணாம இருக்கு அப்படின்னா அது ஒரு டைப். அதே வந்து இன்சுலின் ப்ரொடக்ஷனே அங்க பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அது ஒரு டைப். சோ இப்ப இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம நீரிழிவு நோயை யோகா இயற்கை மருத்துவத்துல எப்படி நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கலாம். இதுக்கு முழுமையான கியூர் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. சுகரை கண்ட்ரோல்ல நம்ம வச்சிருக்கலாம். அப்போ அதுக்கு முக்கியமான விஷயம் நம்மளுடைய வாழ்வியல் மாற்றங்கள், மன அழுத்தத்தை நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ அந்த மன அழுத்தத்தை நம்ம எப்படியெல்லாம் சரி செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆசனங்கள் நம்ம ப்ராக்டிஸ் பண்றது மூலியமா, அதே நேரத்துல நம்ம வந்து மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, கிரிய யோகம் இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்ம ரொம்ப ஈஸியா சுகர் லெவல்ல மெயின்டைன் பண்ணலாம். அதுல ஃபர்ஸ்ட் முக்கியமான ஆசனம் எதுன்னு கேட்டீங்கன்னா வக்ராசனம். இந்த வக்ராசனம், அர்த்தமச்சேந்திராசனம் இதை ரெகுலரா நம்ம பண்ணும்போது நம்ம கணையத்துல இருந்து அந்த இன்சுலின் செக்ரீஷனை அதிகமாக்குறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி உணவு விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிகமா நாறு சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சேர்த்துக்கணும். அதுல அதிகமா பழங்கள், காய்கறிகள் சாப்பிடுறது ரொம்பவே அவசியம். உடனே உங்களுக்கு டவுட் வரலாம், பழம்லாம் சாப்பிடலாமா, நான் சுகர் பேஷண்டா இருந்தா நான் இது ஃப்ரூட்ஸே சாப்பிடக்கூடாதுன்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்கன்னு. ஆக்சுவலா எந்த அளவுக்கு நீங்க பழங்கள் காய்கறிகளை உட்கொள்றோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய செல்களுக்கு ஆக்சிஜன் லெவல், அதாவது இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கிறதுனால ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சு அது நம்மளுடைய செல்லை புதுப்பிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மூலயமா நமக்கு அந்த குளுக்கோஸ் யூட்டிலைசேஷனுக்கு வந்து இது ஹெல்ப் பண்ணுது. ஈவன் நம்மளுடைய அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கூட வந்து இது கரெக்ட் பண்றதுக்காக இது வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதுல எந்த மாதிரி உணவுகள்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கற்றாழை ஜூஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த கற்றாழையில இருக்கக்கூடிய ஃபைட்டோ நியூட்ரியன் நம்ம உடலுடைய சூட்டை மட்டும் தணிக்கல, இது செல்களையும் புதுப்பிக்குது. அதே நேரத்துல நமக்கு பிளட் சுகர் லெவல் அதிகமாக்காம சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது நமக்கு மலச்சிக்கல் ஏற்படாம பாதுகாக்குது. சோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம காலையில நம்ம ஒரு ஜூஸா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நைட்டு படுக்கும் போது ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஒரு டம்ளர் தண்ணியில நம்ம ஊற வச்சுட்டு காலையில அந்த வெந்தயத்தையும் மென்னு சாப்பிடணும். அதே நேரத்துல அந்த தண்ணியையும் குடிக்கணும். ஆக்சுவலா இது வந்து நிறைய பேர் கேட்பாங்க, வெந்தயத்தை நான் அப்படியே போட்டு முழுங்கிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. அது அப்படி இல்லை, நம்ம வெந்தயம் பிரேக் ஆகும் போதுதான் அதோடைய ப்ராப்பர்ட்டியே நமக்கு கிடைக்கும். இது வந்து வெந்தயத்துல வந்து சால்யூபிள் அண்ட் இன்சால்யூபிள் ரெண்டு ஃபைபருமே இருக்கு. சோ அதனால நமக்கு மலச்சிக்கலும் ஏற்படாது, பிளட் சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும். இந்த மெக்னீசியம், குரோமியம் இதெல்லாம் ஒரு வைட்டல் ரோல் பிளே பண்ணும் இந்த பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்றதுக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் ஒரு மினரல்ஸ். இந்த தாதுகள் சரியான அளவு இருக்கு அப்படின்னாதான் நம்ம பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த குரோமியம், மெக்னீசியம் இதெல்லாம் எதுல ஜாஸ்தி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நட்ஸ்ல நிறைய அதிகமாவே இருக்கு. இதுல விட்டமின் ஈயோட சேர்ந்து கிடைக்கும். அதே நேரத்துல நமக்கு கீரை வகைகள்லயும் நல்லாவே இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பசலைக்கீரை எடுத்துக்கலாம். இதுல மெக்னீசியம் அதிகமா இருக்கு. நிறைய ஆய்வுகள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மெக்னீசியம் கம்மியா இருந்துச்சு அப்படின்னா இது நம்மளுடைய பிளட் சுகர் லெவலை அதிகமாக்கிடும் அப்படின்றத நிறைய ரிசர்ச்ல வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ மெக்னீசியம் சரியான அளவு இருக்கும் போது நம்ம சுகர் லெவலை ஈஸியா கண்ட்ரோல் பண்ணலாம். சோ இந்த மாதிரி கீரை வகைகள், தானிய வகைகள் இதெல்லாம் நம்ம எடுக்கும் போது அது நம்மளுடைய பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னாக்கா, நம்ம வந்து இந்த அரோமா ஆயில்ல கிளவுபட் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிளவுபட் அப்படின்றது லவங்கத்துல இருந்து எடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் தான். சோ இந்த ஆயிலோட சேர்த்து நம்ம வந்து ஜிஞ்சிலி ஆயிலோட கலந்து நம்ம வயிறுல வந்து நல்லா மசாஜ் பண்ணும் போது நம்மளுடைய பிளட் சுகர் லெவல் குறையும். இப்போ ரீசெண்டா நம்மளுடைய அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனையில ஒரு ஆய்வு நடத்தணும். இதுல வந்து 150 பேஷண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஆயில், அதாவது கிளவுபட் ஆயில யூஸ் பண்ணி அவங்களுக்கு அப்டோமன் மசாஜை நம்ம கொடுக்கும் போது அவங்களுக்கு அந்த பிளட் சுகர் லெவலை குறைஞ்சிருக்கிறத நம்மளே வந்து அந்த பேப்பரை வந்து ரிசர்ச் பேப்பரை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும், இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா கேஸ்ட்ரோ ஹெப்பாட்டிக் பேக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஷார்ட்டா GH பேக்குன்னு சொல்லுவோம். இந்த பேக்கை நம்ம கொடுக்கும் போது அவங்களுக்கு அந்த கணையத்துல இருந்து இன்சுலின் செக்ரீஷனுக்கும் அதே நேரத்துல செல் வந்து அந்த குளுக்கோஸை யூட்டிலைஸ் பண்றதுக்கும் இது ஒரு ப்ராப்பர் மீடியத்தை கிரியேட் பண்ணுது. ஸோ நல்ல பிளட் சர்க்குலேஷனும் எனர்ஜியும் இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு அந்த பாடியில இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே உடல்ல இருந்து வெளியேற்றுறதுக்கு பெஸ்ட் டீடாக்சிஃபிகேஷன் எஃபெக்டை வந்து கொடுக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி சிகிச்சையோட சேர்த்து இடுப்பு குளியலும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய பிளட் சுகர் லெவலை ஈஸியா கண்ட்ரோல்ல வச்சிருக்கலாம். ஸோ இதை நம்மளுடைய மருத்துவமனையில நம்ம இலவசமா கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள்ல பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு யோகா இயற்கை மருத்துவரும் இந்த சிகிச்சைகளை நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து நிறைய பேருக்கு we are reversing the diabetes. So அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம மெயின்டைன் பண்ணாலே போதும், நம்மள வாழ்நாள் முழுக்க மாத்திரை இல்லாம நம்ம வந்து நம்மளுடைய பிளட் சுகர் லெவல்ல மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸியான விஷயம். இது மட்டும் இல்லைங்க, even we can reduce the complications also. இந்த பிளட் சுகர் அதிகமாகும் போது நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கண் பார்வையில குறைபாடு ஏற்படுறது, கிட்னியோடைய ஃபங்க்ஷன் வந்து குறையிறது, நரம்பு ரொம்ப வீக் ஆகி அவங்களுக்கு அந்த பாதத்துல வந்து குத்துற அந்த பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பல காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஏற்படுது. இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை தடுக்கிறதுக்கு அவங்களுடைய உணவு பட்டியலும் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்து அதே நேரத்துல இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்றது மூலியமா நம்ம நீரிழிவு நோயை கட்டுக்குள்ள கண்டிப்பா வச்சிருக்க முடியும். சோ அடுத்த ஜென்ரேஷன் ஆவது இந்த மாதிரி டயபெட்டிஸ் இல்லாம நம்ம பாத்துக்கணும். ஏன்னா 995ல வந்து பாத்தீங்கன்னா 4% இருந்தது. இப்போ 2025 நம்ம நெருங்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா 5.4 இந்த வேர்ல்டு முழுக்க இது வந்து ஒரு பேண்டமிக்கா நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். சோ இதுவே ஒரு வியாபாரமா இல்லாம நம்ம வாழ்வியல் மாற்றங்கள் மூலியமா நம்மளுடைய ஆரோக்கியத்தை மீண்டும் நம்ம பெறுறதுக்கு இந்த இயற்கை மருத்துவம் கண்டிப்பா நமக்கு உதவி செய்யும். இதை நம்ம ரெகுலரா ஃபாலோ பண்ணி நம்மளுடைய சுகர் லெவலை கண்ட்ரோல்ல வச்சிருக்க முடியும். இன்னும் அந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.